கவலையான விஷயம் என்னவென்று தெரியுமா? நமது புத்தாண்டுடைய, நமது இஸ்லாமிய ஆண்டினுடைய மாதம் என்னவென்று கூட தெரியாது, நாள் என்னவென்று கூட தெரியாது. ஒரு கடிதத்துக்காக வேண்டி அல்லது ஒரு திருமண கார்டுக்காக வேண்டி, அழைப்பிதழுக்காக வேண்டி இங்கே வருடத்தை போடுகிறார்கள். அதனுடைய ஹிஜ்ரி ஆண்டை போடுவதற்காக வேண்டி யார்கிட்டையாவது கோல் அடிச்சு கேட்கணும் உலமாக்கள் இடத்துல. நம்மளுடைய ஹாலாத்தில் அப்படித்தான் இருக்கிறது. என்ன மாதம் ஹஸ்ரத் என்று கேட்கின்ற அளவுக்குத்தான், என்ன வருடம் என்று கேட்கின்ற அளவுக்குத்தான் நம்ம நம்மளுடைய சில சகோதரர்கள் இருக்கிறார்கள். சகோதரர்களே, இந்துக்களை பாருங்க, அவருடைய மார்க்கத்தில் எடுத்துக்கொள்ளுங்க. மற்றும் பன்னெண்டு மாசத்தையும் அவங்க சின்ன பிள்ளைகளுக்கு படிச்சு கொடுப்பாங்க. தையில இருந்து ஆரம்பிச்சு கடைசி ஒரு நாட்டை சொல்லி கொடுப்பாங்க. அவங்க அவங்களுடைய என்ன ஃபங்க்ஷன் வந்தாலும் அவருடைய மார்க்கத்தில் உள்ளதைத்தான் போடுவார்கள். ஜனவரி பிப்ரவரி அல்ல, இரண்டாவது முதலாவது அவருடைய அவருடைய மார்க்கத்திற்கு தை மாசி என்று அதைத்தான் போடுவார்கள். ஆனால் நமது சகோதரர்கள் கவலையான விஷயம், ஆனால் என்ன மாதத்தில் இருக்கிறோம் என்று கூட தெரியாது, நாம் எத்தனை வருடத்தில் இருக்கிறோம் என்று கூட தெரியாது. அதிகமான சகோதரர்களுக்கு மாதத்துடைய கணக்கு கூட தெரியாது. எங்களுடைய பிள்ளைகளுக்கு நாங்க சொல்லிக் கொடுப்பதும் கூட கிடையாது. எங்களுடைய பேருக்கு கீழால நான் அந்த டிகிரி முடிச்சிருக்கிறேன், இந்த டிகிரி முடிச்சிருக்கிறேன், அவருக்கு பேரா அவருடைய பேருக்கு பின்னால பல பட்டங்களை வாசிச்சு கொண்டு போறாங்க. ஆனா அவருக்கு முஹர்ரம் சஃபர் என்று சொல்லுங்கன்னு சொன்னா துல்காதா வரங்காட்டியும் துல் ஹிஜ்ஜா வரங்காட்டியும் சொல்ல தெரியாது. பன்னெண்டு மாசத்தை எத்தனையோ டிகிரிகளை முடிச்சிருப்பாரு. ஆனால் மார்க்கத்தில் இருக்குகின்ற பனிரெண்டு மாதங்கள் கூட தெரியாத அளவிலே இன்று நாம் சிலர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சகோதரர்கள், கவலையான விஷயம்.